அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் நம் அனைவருடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்கி தரக்கூடிய வகையில் ஒரு பொக்கிஷமான ஒரு தஸ்பீகை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுபஹானல்லாஹ், இதை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த அளவு சிறப்புகள் இருக்குது. ஆனால் இது நம்மள பலருக்குமே தெரியாது. இதுக்குள்ளே இஸ்முல் ஆலம் அப்படிங்கிற அந்த ஒரு சிறந்த திருக்குர்ஆனுடைய வசனம் இருக்குது, சிறந்த அல்லாஹ்வினுடைய பெயர்கள் இருக்குது. இதை நம்ம பார்த்து பதினஞ்சு முறை நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம கையேந்தி நம்ம துவாவை கேட்டோம் அப்படின்னு சொன்னால் பதினஞ்சே நிமிடத்தில் நம்ம கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களையும் நமக்கு அப்படியே ஆமீனாக்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் ஜுமாவுடைய தொழுகையை நீங்கள் முடிச்சுட்டு அதற்கு பிறகு ரெண்டு ரக்காத் சுக்ரியா நஃபில் அப்படின்னு நீங்கள் தக்பீர் கட்டி நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் எப்படி தொழுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் நல்ல முறையில் ரெண்டு ரக்கா தொழுகையை முடிச்சுக்கோங்க. சுக்ரியா நஃபில் எதற்காக நம்ம தொழுவோம் அப்படின்னா அல்லாஹாலா நமக்கு கொடுத்த அத்தனை நியாமத்துக்களுக்கும் நம்ம நன்றி செலுத்தக்கூடிய வகையில் நம்ம தொழுகலாம். அல்லது ஏதாவது ஒரு ஹாஜத்தை நம்ம வந்து நிறைவேற்றுறதுக்கு ஏதாவது ஒரு சில அமல்களை வந்து நம்ம நேர்ச்சை பண்ணி அதை நம்ம முடிச்சுட்டு நமக்கு அல்லாஹாலா அதன் மூலமாக நமக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நன்றி சொல்லக்கூடிய வகையில் நம்ம இந்த தொழுகையை தொழுகலாம். இந்த தொழுகையை தினமும் கூட நம்ம தொழுகலாம். அல்லது நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த தொழுகைகளை நீங்கள் தொழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சுக்ரியா நஃபில், பரக்கத் நஃபில், ஹாஜத் நஃபில், தௌபா நஃபில், இந்த நாலு தொழுகைகளையும் வாரத்துக்கு ஒரு முறை ஜுமாவுடைய தினத்தில் ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் தொடர்றதை வழக்கமாக்கிக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் அல்லாஹாலா அருட்கொடைகளை வாரி வழங்குவான். இந்த மாதிரி தொழுகைகளை பெண்கள் வீட்டில் தொழுதுட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப நிம்மதியாக இருப்பாங்க. அவங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் நிறைந்த பரக்கத்தையும் கொடுக்குறான். இதை நாங்கள் கண் கூட நாங்கள் பார்த்துட்டு வர்றோம். எனவே ஒவ்வொரு வாரமும் இது போல் முஸ்தஹப்பான அல்லாஹ் விரும்பக்கூடிய எக்ஸ்ட்ரா அமல்களை நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அது நம்முடைய வாழ்க்கை மட்டுமல்ல, நம்முடைய பல தலைமுறையினர் பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும். எனவே இந்த தொழுகைகளை வளமையாக நீங்கள் தொடர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த நாலு தொழுகைகளை பற்றி நான் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் வேணுங்கிறவங்க நம்ம சேனலுக்கு உள்ளே போயிட்டு பார்த்துட்டு நீங்கள் அதன்படி நீங்கள் அமல் செய்ய முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கு நம்ம சுக்ரியா நஃபில் ரெண்டு ரக்காத், அதாவது அல்லாஹத்தாலாவை எனக்கு கொடுத்த அத்தனை நியாமத்துக்களுக்கும் மிக்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரக்காத்து நீங்கள் எப்பவும் போல தொழுது முடிச்சிருங்க. அதற்கு பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த பொக்கிஷமான துவாவை நீங்கள் தரூதை இப்ராஹிம் சலவாத்து மூன்று முறை ஓதி பதினஞ்சு முறை நீங்கள் ஓதிட்டு கையேந்தி உங்களுடைய துவாவை கேளுங்க. இது ரொம்ப ரொம்ப பொக்கிஷமான ஒரு துவாவா இருக்குது. இதில் சிறந்த அல்லாஹ்வுடைய பெயர்கள், சிறந்த ஆயத்துக்கள் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இப்போ நான் அந்த ஆயத்துக்களை நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன்.
அதாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு யா ரப்பல் அர்பாபி யா முஃபத்திஹல் அபுவாபி அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா வஹுவல் ஃபத்தாஹுல் அலீம் யா அலியு யா அலீம் வல்லாஹு அலா குல்லி ஷையின் கதீர் ஸல்லல்லாஹு அலா ஹைரி ஹல்கிஹி முஹம்மதி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹுவின் பெயரை கொண்டு. அல்லாஹுவே கிருபையாளனே, கருணையாளனே, படைப்புகளின் ரப்பே, பிரச்சனைகளின் கதவுகளை திறக்கக்கூடியவனே, அர்ஷின் மீது நிலைத்திருக்கக்கூடிய கிருபையாளனே, அல்லாஹ்வே, அவனைத் தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. அவனுக்கு அழகிய திருநாமங்கள் உள்ளன. அவனே அனைத்தையும் அறிந்த வெற்றியளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். உயர்ந்தவனே, மகத்தானவனே, அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவனே, உன்னுடைய படைப்புகளில் சிறந்த எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் அவர்களுடைய தோழர்கள் அனைவரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. சுப்ஹானல்லாஹ். இந்த ஒரு துவாவுக்குள்ள அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தை இருக்கு, இன்னும் ஒரு சலவாத்து இருக்கு, அல்லாஹினுடைய சிறந்த திருநாமங்கள் இருக்கு, இன்னும் சக்தி பெற்ற திருக்குர்ஆனுடைய வசனங்களும் இதுல இருக்கு. சுப்ஹானல்லாஹ். இதை மட்டும் நம்ம சொன்னோம் அப்படின்னா ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, நாம் கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவையும் அல்லாஹ் நிராகரிக்கவே மாட்டான். இது ஒரு பொக்கிஷமான துவா தான். எனவே தரூதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் மூன்று முறை ஓதிட்டு இதை பதினஞ்சு முறை ஒரு இருப்பில் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்து நீங்கள் கேளுங்க. கேட்குற அத்தனை துவாவையும் அல்லாஹ் தாலா பதினஞ்சே நிமிஷத்தில் உங்களுக்கு கபூலாக்கி தந்துடுவான். அந்த அளவு சிறப்பான ஒரு துவாவாக இருக்குது. எனவே நீங்கள் மறக்காதீங்க. ரெண்டு ரக்காத் சுக்ரியா நஃபில் தொழுதுருங்க. அது நமக்கு கொடுத்த அத்தனை நியமத்துக்களுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய வகையில் இருக்கும். நம்ம நன்றி செலுத்திட்டு நம்ம ஒரு துவாவை கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தாலா ரொம்ப பிரியத்தோடு நம்முடைய துவாவுக்கு பதில் தருவான். எனவே இன்றைக்கு ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இன்றைக்கு தொழ முடியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ, எப்போ உங்களுக்கு அவசர தேவையாக இருக்குதோ நீங்கள் இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கு செய்யலாம், அல்லது இன்று அசருக்கு பிறகு நீங்கள் இந்த அமலை செய்யலாம், அல்லது மக்ரிபுக்கு பிறகு நீங்கள் செய்யலாம், அல்லது உங்களுக்கு உன்னதமான நேரம் எதுவாக இருக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் இந்த அமலை செய்யலாம். ஏன்னா இது ஜுமாவுடைய தொழுகை அன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா இல்லை. இன்றைக்கு ஜுமாவில் செஞ்சோம் அப்படின்னா கூடுதலான சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான். எனவே இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த அமலை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒரு சிறந்த தொழுகையை சொல்லியிருக்கோம், சிறப்பான ஒரு துவாவை நம்ம சொல்லியிருக்கோம். இதன் காரணமாக அல்லாஹ் தஆலா நிறைய மக்களுக்கு பலன் கொடுப்பான். அந்த பலன்களை நமக்கும் கொஞ்சம் கிடைக்கும். எனவே இதை அதிக அளவு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் இந்த அமலை செய்யக்கூடிய எல்லா மக்களுக்குமே நீண்ட ஆயுளையும் நிறைந்த நற்பாக்கியங்களையும் நிறைந்த செல்வத்தையும் இன்னும் நிம்மதியான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையையும் கொடுக்கட்டும். இன்னும் இதன் காரணமாக மறுமை வாழ்க்கையை நம் அனைவருக்குமே செழிப்பாக மாற்றித் தரட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னும் லைக் பண்ணுங்க. மேலும் உங்களுடைய மேலான துவாவில் என்னையும் என்னுடைய பெற்றோரையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.